பாதிப்பு. விஜய் ஒன்றும் ஆட்சியை பிடிக்க போறது இல்லை, ஆனா dmkவை ஆட்சியில இருந்து இறக்க போறாரு. அதனால திருமாவளவன் என்ன சொல்றாரு, விஜய் ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி. அடங்கொய்யால எம்மா, இது விஜயே கேட்டா சிரிப்பாரா டேய். ஐயா திருமாவளவனுக்கு வந்து எப்படின்னா, ஒரு பைக்ல வந்து போயிட்டு இருந்தவனா இடிச்சுக்கிட்டு அவன் கம்ப்ளைண்ட் பண்ணான்ட்டு அவனை வந்து அவனை அடிச்சாங்க, அது வேற விஷயம். அவன் கம்ப்ளைண்ட் பண்ணான்ட்டு அவனை ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னுக்கிறாரு. இப்போ அவர் யாரெல்லாம் ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னு புதுசா சொல்றாருன்னா, விஜய் ஜோசப் விஜய் அவர்களையும் சைமன் சீமானையும் ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸோட கைக்கூலி. இது ஏன் அவர் சொல்றாருன்னா, இது வந்து ஒரு அரசியல். இப்போ வந்து dmkக்கு ஃபுல் பவர் வந்து சிறுபான்மை ஓட்டு, கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள். இந்த ஓட்டுகளை இப்போ வந்து விஜய் பிரிச்சிருவாருங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா இது ஒட்டு மொத்தமா அவங்களுக்கு விழுந்துட்டு இருந்துச்சு, பதினெட்டு இருபது பர்சன்டேஜ் ஓட்டு ஒட்டு மொத்தமா dmkக்கு விழுந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அது கண்டிப்பா பிரிச்சிருவாங்க. விஜய் வந்து சிறுபான்மை ஓட்டு கண்டிப்பா அவங்க ரசிகர்கள் கண்டிப்பா விஜய்க்கு தான் போடுவாங்க. ஆனா இப்ப இது யாருக்கு வலிக்குதுன்னா dmkக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் இதுல பாதிப்பு. விஜய் ஒன்றும் ஆட்சியை பிடிக்க போறது இல்லை, ஆனா dmkவை ஆட்சியில இருந்து இறக்க போறாரு. அதனால திருமாவளவன் என்ன சொல்றாரு, விஜய் ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி. அடங்கொய்யால எம்மா, இது விஜயே கேட்டா சிரிப்பாரா டேய். என்னெல்லாம் பேசுறீங்க பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. எனக்கு தெரிஞ்சு திருமாவளவன் அவர்கள் தான் ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி. dmkல உள்ள இருந்து dmk இந்துக்களுக்கு எதிராக திருப்பி இந்துக்கள் அனைவரும் dmkக்கு ஆப்போசிட் பண்ணி dmk வீழ்த்த வைக்க போற ஆர்எஸ்எஸ் கைக்கூலி திருமா அவர்கள் தான்.